ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சண்டே ஈவினிங் மழை இன்னுமே பேஞ்சிட்டே இருக்குது. கொஞ்சம் கூட நிற்கவே இல்லை. பசங்களும் எங்கேயுமே வெளியே போக முடியல. எங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணும், செஞ்சு கொடுங்கம்மா, வடை ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. வடை போடுறதுக்கு கரண்ட் இல்லை. சரி ஓகே, நம்ம ஏதாவது இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தா அவல் இருந்துச்சு. அதை வச்சு வடை போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவலை வந்து தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு, லைட்டாக தண்ணி தெளித்து ஊற வச்சு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் பொழு பொழுன்னு வந்துடும். அதை எடுத்துக்கிட்டு 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு சோம்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 2 ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு கொடுத்துட்டோம்னா போதும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி வடை சேப்புக்கு தட்டிட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம தவா ஃப்ரை பண்ணாலே போதும். உள்ளக்க நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளக்க நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். உண்மையிலேயே நம்ம பருப்பு வடை சாப்பிட்டா டேஸ்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சுங்க. பசங்களுமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. Thanks for வாட்சிங்.